అట్ల ఆ బిడాడిని కేబకలా ఎవరికి కేలాకిన నನಗೆ యాకంటిలే యా నా హెలేతే ఎవరికి ಗೊತ್ತా నನಗೆ bandaడి ఓడి నానే హెల్డికి ఇబ్రూ కూడే ఏం బెయకతారేవా బిడాడిర్ నన్న నా ఏంట పిసూరి ఏంట బిడాడి ఏంట కుక్ర బాయిసి ఇడ్లి ఏ పరకాగిర్ జవ నాడ్కుంటా నింటిరల బిడిసరే ఏ కల్లవా బిడు మొదల కుడ్ల బిడకి నీను హంగ మాతడరి ఏనద కుడ్ల బిడ జగడ మాడొదు బిడిలే కల్లవా బిడు కల్లవా బిడ ಕಲ್ಲವ ಇಷ್ಟ ಮಂದಿ ಹೇಳಕತ್ತಾರ ಬಿಡ್ಲೇ ನನ್ ಕೂದಲ ಕಿತ್ತ ಕೈಯ್ಯಾಗ ಬರ್ತಾವಲೇ ಬಿಡ್ಲೇ ಸರಿ ಬಿಡ್ ಕೂದಲಾಡುವ ಸರಿ ಇಲ್ಲ ಪರಕ ಬಾಳಾಗೆ ತ ಬಿಡಾಡಿದ ಹೇಳಿಲ್ಲ ಅಂತ ಹೇಳಕತ್ತ ನನ್ನ ಮೇಲೆ ಬರ್ತಾಳ ನನ್ನ ಹೊಡಿತಾಳಕೆ ಬಿಡಾಡಿ ಸರಿ ಇಲ್ಲೇ ಇದ್ದ ನಾ ಕುದ್ಲಾನು ತಿಲಿಯಾಗಿ ಕಿತ್ತ ಕೈಯ ಕೊಡ್ತಾನ ಲೇ ಕಲ್ಲಿ ಗುಲ್ಲಿ ಬಾಳ ತನಿಂದ ನನ್ನ ಕುದ್ಲಾ ಹಿಡಿತಿ ನನ್ನ ಕೂದ್ಲ ಹಿಡಿದು ಎಳಿತಿ ಬಿಡಾಡಿ ನೀ ನೀದ ಹೊಡೆದಿಲ್ಲ ನನ್ನ ಸುಮ್ ಸುಮ್ನ ಹೊಡಿತಿ ನನ್ನ ಯಾಕ ನಾನೇನ್ ಸುಮ್ ಸುಮ್ಸುಮ್ನ ಹೊಡಿಯಾಕ ಮತ್ ನೀದ ಕೇಳಿಲ್ಲ ಸುಳ್ಸುಳ ನಾ ಹಾಕಿನ ಕಸ ಅಂತ ಹೇಳಿ ನೀನ್ ನೋಡಿ ನಾ ಕಸ ಹಾಕಿದ್ದನ ஏடாடி ஜி ஜி நான் கேள்ப்பார்க்கண்ண நான் அந்த சும்ம வந்து நின் நீ இப்போ ஜகள மாத்திர் பார்க்க நீ நோட்கொண்ட நின் துட்டி பிட்டு கண்டிந்தே மாதாடில் நானும் நான் மேல் பார்த்தா விடாடி நான்னா கேள்ப்பார்க்கண்ண இதுமூர் மந்தியாக கதாரார நரங்க மத்தியார நீத்தவோ கிடி கலசா மாக்கி நீனே இல்லை நீன நின் மத்தே நீனா ஹிர் மத்தியார் தரு நோட நோட மத்த கிடி கலசேடா ஜையி நீட் நீ ஏன் மாத்திலே ஆ ஏன்மாத்தி ஏன் தோடத உடியாகின நீடாடிக்கடியா ஏன்மா ஏன் மார்த்தி நான நோட நோட பார்க்க மாத்தாட் நோடீனா ஆ ரோடி அந்த நீ ரோடியாகிடாடி மந்தினெல்லாம் சும்மேன் நின்றுக்க நீ ரோடியினா நீ டான்னா இன்னேன் மாலை விடாடி சூழந்து சொட்டந்து ஆஜுபாஜு மனியாருக்கு ஜன ஹாச்சி ஆடா விடுத்தி நான் ஏன்மாத்திலே ஆ ஏன் நான் முட்டவா நான முட்ட நினைக்க ஐத்தி நினைக்க நீட்லா அனுஷ்ட் படுத்தேன் இவ்வாத்த நீபாலே நீபா முதுக்க நான் முட்டபா நின அனிஷ் பட் தான் இவ்வாத்த நீத்தினா கன்த்து நினைக்க கி கி பார் முதலே ஜெயி நினைதே ஜெயி ஆகலாக்கி நீ எல்லாரும் ஜெயி ஜி ஜையே முந்தக்கா நீடி கல்யே நன்கண்டி ஜெயி அந்த நான் யார் கூட ஜட தகுதி நீ கிடிக்கு கல்யே நீ கிடி இடக்கெல்லே பார் முதுபா நீ நோட நான் கிடி இடத்தி நான் யாரா கிடி இட்டன் நோடேட் நீனே நானே நோட பார்க்கின கூடா ஹிதிரி நோட பார்க்க அக்கிங் நோட பார்க்க நான் நான் கழக மத்த அக்கி நோடனின் ஏடாடரா தண்ணி நான் நோட நோட் நானு நாய் நாய் கச்சாங்க நோட நாய் வதங்க வதக்கி ஒகிங் கச்கூத்தி மாத்த அல்லே ஜெயவ நானே கசஹாக்கி ஜகா தி யார் நினைக்க ஆ கல்லா அய்யா நன்கு கிலோ பார்க்க யார் ஹேத்தாரோ இன்வன் இன் கிடைல இ கதீவோ கலச மத்தின் நோடு நோடின்னு விடாடினா ஹெங்க மாத்தாடாள் நோடிகி மூத்த கிடி இடத்தாள் லே விடாடி நினை நினை மத்த ஜையி நின் யாக்கலே கல்லி நீ நோடு மத்த நின் சும் மாட்டாடுக்கா இல்லே எதற்கு ரே ஏவா ஜக்க இதெல்லாம் கல்லூரி நன்க எதக்கி குடிதீனே கேள்பார்க்க நான் நோடின்னு விடாடினே நானே தெரிவி நான் கூட ஆஜுக்க மத்தாவே பார்க்க நீங்கடி அந்த நீங்க ஆக்கிசுக்காடி நோட் கசி நோடா ஏட ஒட்டு கசக் பார்க்க எத கசாக்கிட்டுவாக்கலி நோடர ஏனி பார்க்க அல்லேஜ்வா அது மணி கசன அது கை செட்டத்தை மை செட்டத்தை தகதுஹா கை தக்க எதை நின்று கசக் அய்யா நீடு அல்ல தகுந்த கொப்போலி கசந்தாலி கச அந்தி என்ன கசானி மக நாசானு கசது துன்பி திப்பிக்குனி நான் யா மணி பாகல்கி நான் எக் தக தில கசான கசானி எது மணி பாகலிட்டு வகர்வா கசதி எதற்கு ஹோல் விட்ரிட்ட முகஸ் பிடி அது கசது அய்ய் அதுங்க கட்டை தீவா அதுங்க அந்த நானும் இல்லாக சா கேள் அண்ண உம் ஹௌது கத்தாகிடாடுாள் அந்தி ஹம் கத்தாக பிசுர் அந்த நாய் அந்தி து முகஸ் பிடிதானே ஏன கசத் சம்பந்தாட்கு அது வேலை எல்லா இட் கசக்காக ஏன் பயமாத்த நின்றி நீங்க ஆடாட்கடாட்கோதா சாஹூர் கே ஹோட்றி முகஸ் பிடாது கசதின் ஐய் அதுங்க முகசூதில்ல அதனா உம் ஹோதாத்தாகி அந்தி தார்கா நீ யார் அதன் நான் அதன இவ் எட்ட கேட்கிறோம் அட்டை பார்க்குறா நன்க மாத்து கொட்டி நன்றி இவ்வள முந்தை அந்தி நான் ஆரம் வார் நீர்லங்க பார்க்க வந்து அதுக்கு யாக்க நீனே ஹேபு இல்லாந்திர நீனே ஜகா தகு நான் கூட பாகல் நீன கசஹாக்கி நான் கூட ஜெக்தினீங்க யாக்கலேடாடி ஜகளிட்டி ஜயி நன்கிட்டி நான் எதனே கசா நீனேதான் நோடாரா நன்கா எல்லா நோடனது ஆகே நோடியா ಇಟ್ಲಲ್ವಾ ಪಿಟ್ಟಿಂಗ್ ಪಾರಕ್ಕ ಗಿರ್ಜಿ ನೀನಲ್ಲ ಇದನ್ನ ಹೇಳದಕ್ಕೆ ಅಲ್ಲೇ ಗಿರ್ಜವ ಆಗಳಿಂದ ಒಬ್ಬಕ್ಕೆ ಹೋಗಿ ಒಬ್ಬಕ್ಕೆ ಜುಟ್ಟು ಹಿಡ್ಕೊಂಡೆ ಜಗಳ ಮಾಡಕತ್ತೀವಿ ಯಾವ ಕೇಳಿ ಯಾವ ಕೇಳ ಅಂತೇಳಿ ಹಾ ಹೇಳು ಮಠ ಹೇಳಿ ಸುಮ್ಮನೆ ನಿಂತಿ ಏನು ಬಾಯ್ ಬಿಡ್ಲಂಗ ನಾ ಯಾವಾಗ ಹಾಕಿನ್ಲೆ ಕಸ ಹಾ ನೀ ಯಾಕೆ ಕಣ್ಣಿಲ್ಲ ನೋಡಿ ಯಾಕೆ ಕಣ್ಣಿಲ್ಲ ನೋಡಿ ನಾ ಹಾಕುದ್ ನೀ ಕಸ ಹ್ಮ್ ಕಸ ಹಾಕುದ್ ನೋಡಿಲ್ಲ ಜಯವ ನೀನು ಕಸ ಹೊಡ್ಯಾಕತ್ತಿದ್ದಲ್ಲ ಅತ್ತಾಗ ಇತ್ತಾಗ ಅತ್ತಾಗ ಇತ್ತಾಗ ಪಾರಕನ್ ಮನಿ ಕಡೆ ಹೊಡ್ಯಾಕತ್ತಿದ್ದಲ್ಲ ಅದಕ್ಕ ಕಸ ನೋಡಿ ನೀನ ಹಾಕಿರ್ಬೋದಂತೇಳಿ ಅನ್ಕೊನ್ಯಾನ ಅನ್ಕೊಂಡ್ರೆ ಅನ್ಕೋಲ್ಲೇ ಇದನ್ನ ಹಾಗೆ ಹೇಳ್ಬೇಕು ನಾನು ಹೇಳಕ್ ಮುಂದೇಳಿ ನಾವಿ ಬ್ರೇಧ ಕೊಡದಾರ್ತಿದ್ದೀನಿ ಏ ಆ ನಾ ಹಾಕೇ ಇಲ್ ಕಸ ನೀನ ಅನ್ಕೋತಿ ನೀನು ಕಸ ಹಾಕಿರ್ಬಹುದು ಅಂತೇಳಿ ನೋಡಿ ನಿನ ನಾ ಹಾಕಿದ್ದನ ಹಾಕಿದ್ರು ಹಾಕಿರ್ಬೋದು ಜೈ ನಾ ಗಂಟಿ ಜೈ ಹಾಕ್ಲಂತ ಏನಿಲ್ಲ ಅದಕ್ಕೆ ನೀ ಹೇಳಿದ್ದಿ ಆದ್ರೆ ನಾನ್ ಹೊಡಿ ನೀ ಹೇಳ್ಬೇಕಿತ್ತು ಸುಮ್ ಸುಮ್ನೆ ನಾ ಹೊಡ್ತಾ ನಡಕ ಏ ನಾ ಹಾಕಿಲ್ಲ ಕಲ್ಲಿ ಕಸಾನ ಏ ಗಿರ್ಜವ ನೀನ ಹೇಳ ನಾ ಹಾಕಿನಿ ಅನ್ ಕಸ ನೋಡಿ ನೀನು ಕಣ್ಣಿಲ್ಲ ನೋಡಿ ನೀನು இல்ல முகித் அவ்ரிவா ஹட் ஆட்கொண்டு தின் இது கூட நான் எஸ்க்கேப் நன்கேனிர்ஜி ஓடத்தி யா கண்ணில நோடி நக்க சாக்குதா பந்தில மட்டாடுற ஆர்ஜி ஜி ஜையே நடக் நெனரலே ஜன்னித்தீர்லே ஆடத்த நீவிமட்டில்

யார் கூட ஜகா மக்கிரி அத்தியாரேன் விட்ரிப்பா பாப்பாது கூட ஜாட் நின்று வட்ட ஒட்டாட்ட ஒட்டா அனுக்கொண்டு யார் கூட ஜக மேலடி எங்கே நே ஆஹ் நின் ஜன்ட்டி மடி உகார் கூட எல்லா ஜெக மாக் சும் சும் நாய்க்கி அவ்மா ஜாடுவாங்க அதுக்குனத்தி அத்தியாரன் கூட ஜகள நோடல நெக்கசது ராஷி கசத்த முன்ஜேனாக நீ கச கொட் நன்க மனசி நான் ஒமிஹினெல்லாம் கச கொட்னி பந்து நோட கசி அதுக்கு ஜா மத்தி ಯಾವ ಈ ಅಸ ಅಂದ್ರೆ ಹ್ಮ್ ಅದ ಕಸ ಮತ್ತೆ ಮತ್ತೆ ಕನಕಾಂತಲೇ ಅದ ಕಸದ ಹೇಳಾಕಿದ್ ನಾನು ಮುಂಜಾನೆ ನಗರ ಎಲ್ಲ ಹಸಿ ಮಾಡೇನಿ ಹಾ ಒಳ್ಳೆ ಜೋಳ ಹಸಿ ಮಾಡ್ಬೇಕಂತ ಹೇಳಿ ಜೋಳದ ಬುಟ್ಟಿ ತಗೊಂಡ್ ಬಾಕಲ ಬಾಕಲ್ ಗಿಡಾಕಿರೋ ಅಟ್ಟ ಕಸ ಹಾಕಿದ್ದಾರೆ ಜೋಳದಾಗ ಬಂದ್ರೆ ಸೇರ್ಕೊಂತ ತಂದ್ರೆ ಏನ್ ಮಾಡುದಕ್ಕೆ ಬೇಡಾಡಕತ್ತಿದ್ವಿ ಅಕಿ ಜಯ್ಯಾಜಂಟಿ ಜಯಿ ಹಾ ಆಕಿನ ಹಾಕಿ ಆಕಿ ಮ ಬಾಕಲ್ದಂದೆ ಕಸ ಅಟ್ಟು ತಂದೆ ನಮ್ ಬಾಕಲ್ದಾಗಿಟ್ಟು ಹೋಗಿ ಬಿಡಾಡಿ ಬರ್ತೇಡಿ ಅಕಿ ಕೈಲೇನ ಎತ್ತಿಸ್ತಾನದ ಎತ್ತೆ ತಿಪ್ಪಿ ಹಾಕಿರ್ಬೇಕಿ ಬಿಡಾಡಿ ನನ್ನ ಬಾಕಲ ತಿಪ್ಪಿ ಗುಂಡಿ ಮಾಡಾಳು ತಂದ ಅಟ್ಟು ಕಸ ಹಾಕಾಕಿಲಿ ్ බ ి తి . త ర త හ త හగ కస හකිද మీන. ம் ரீத்தியா நான் ஒழிந்தெல்லாம் கச உட்கோம் பண்ணியா அடிகி மணி படசி காலை கோலை எல்லா கச ஆட்கொண்டு வந்து குட்டையாக தும்பிக்கிறி அது திப்பி கடை வண்டி ஆமே ஒலி மேல் ஹாலுட்டும் நெனப்பாக்ரீ ம் ஹாக்கி அய்யய்யோ ஒன் லீர் ஹால் எல்லா கேடு மாட்டி அந்தி பாய் பண்ணி பைத்தி நீ அந்தி ம் அதனே செல்வதே கசன ஒழுகினி அத்தியாரு நான் ஆமே இல்ல தும்பி திப்பி கடை செல்பெண்டே மாறி நெனப்பாகலேத்தியாரங்க விட் நானு ಅತೀರ ನನಗೇನ್ ಗೊತ್ತಿತ್ರಿ ನೀವು ಕೇಳಿದ್ರೆ ನನ್ನ ಯಾರು ಹಾಕಿದ್ರ ಕಸ ಬಾಕಲಾಗ ಅಂತ ಹೇಳಿ ನೀವೇನು ಕೇಳಿಲ್ರಿ ನಾ ಏನು ಹೇಳಿಲ್ರಿ ಏ ನಿನ್ನ ನೀ ಮಾಡಿದ ಕೆಲ್ಸಕ್ಕೆ ನಾವು ಕೂಡ ಜಗಳಕ್ಕೆ ನಿಂತನಿ ನಿನ್ನ ನಿನ್ನ ನೀ ಹಾಕಿದ ಕಸ ಅಂತ ಹೇಳಿ ಗೊತ್ತಿರಲಿ ಆ ಜೈನ ಹೊಡೆದ್ ನೀನು ನಾನು ಬಾಯಿಗೆ ಬಂದ್ ಬೇದಿ ಅಯ್ಯೋ ರೀ ಅತ್ಯರ ಏ ಪಾಪ ಹೇಳಿ ಹೋಗಿ ಹೇಳಕ್ಕೆ ಮುಂದೆ ಹಾ ಇಲ್ರಿ ಜಯಕರ ನಾನು ಹಾಕಿದ್ ನೀ ಕಸ ನಮ್ಮ ತೇರೇ ನಿಮ್ಮನ್ನ ಸುಳ್ಳು ಬೇದಾರಿ ಅಂತ ಹೇಳಿ ಮೂರಿ ಅತ್ತಿಯರ ತಗೋರಿ エミナミのモディエスオブラディエアタナタエブラディエルギリマタエナマテラスオブラディントエマタジェットコココナダミンスヒハキキカサカナハキンンテイメンベディエンテイエ e テイエンテイエンテイエンテイエンテイテイエンテイテイエンテイエイエエンテイエエエンテイエエテイエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエエ ಹಾ ಆತಗೋ ಏನ್ ಮಕ್ಕ ಮಕ್ಕ ನೋಡ್ಕೊತ ನಿಂತಿ ನಡಿ ಒಳಗೆ ಏನಾರ ಹಾರೇ ಇರ್ತದೆ ಮಾಡೋ ಇಲ್ಲಿ ನಿಂತೇನೆ ಇಲ್ಲೇನು ಕೂತ್ ಕುಣಿ ಆಕೆ ಏನ್ ಕುಣಿ ಆಕತತಿ ಹೋಗ್ ನಡಿ ಆ ತಗೋರಿ ಆತರ ಹೋಗ್ಕೊಂಡು ಹಂಗ್ಯಾಕ್ ಮಾಡ್ತೀರಿ ಎಲ್ಲದಕ್ಕೂ ಬೈತಾರ್ ನೋಡಿ ಮತ್ತೆ ರಂಗ ವಟಾಟ ಹಿಂದ ಯೋಚನೆ ಮಾಡೋದಿಲ್ಲ ಮುಂದೆ ಯೋಚನೆ ಮಾಡುದಿಲ್ಲ ಒಟ್ ಎಲ್ಲರೂ ಕೂಡ ಜನ ತಕೊಂತ ನಿಂತ ಬಿಡ್ತಾರ ನೋಡು ಏನಾದ್ರು ವಟಾಟ ಅಂತೇಳಿ ಗುಣಗು ಅನ್ಕೊತ ಹೊಂಟೆ ಹೊಂಟೆಲ್ಲ ಏನಾದೆ ಆ ಏನಿಲ್ಲ ನೋಡ್ರಿ ತೇರ ಬೇಕೀಕಿರತ್ತೀ ಏ ಉಷಾ ಉಷಾ ಕುಣೀಕ ನನ್ನ ಸಸಿ ಇವ್ರ ರಕ್ ಹೋಗಿ ಬಂದ್ಲ ಅವ್ರ ಜಗಳ ಮಾಡ್ಕೊಂತ ಅತ್ತ ಹೋಗಿ ಬಂದ ಹೊರಗ ಮೊದಲೇ ಏನಾರ ಬಂದಿದ್ಲಂದ್ರೆ ಮುಗ್ದೆ ಹಾಕಿ ಕತಿ ಹಾಕಿದ್ದು ನನ್ನ ಸಸಿ ನಾ ಜಗಳಿದ್ದು ಅವ್ರು ಕೂಡ ಬಿಡಿ ಅವ್ರಿಗೆ ಗೊತ್ತಾಗ್ಲಿಲ್ಲಲ್ಲ ಸಾಕಷ್ಟ ನನ್ನ ಸಸಿಗೂ ಹೇಳಬಾರ ಅಂತ ಹೇಳಿನಿ ನಾನು ಹೇಳುದಿಲ್ಲ ನೀವು ಹೇಳಕ್ಕೋಬೇಡ್ರಿ ಮತ್ತೆ ಇಲ್ಲಿಗೆ ಮರಬಿಟ್ಬಿಡ್ರಿ ನನ್ಕಸ ಸುದ್ದಿ ನಂಗೂ ಏನೂ ಗೊತ್ತಿಲ್ಲ ನಿಮಗೂ ಏನೂ ಗೊತ್ತಿಲ್ಲ ನಾವೇನು ಕೇಳಿನಿಲ್ಲ ನೋಡಿನಿಲ್ಲ ಆಯ್ತಾ ನೆನ್ಪಿಟ್ಕೊರಿ ಯಾರ ಮುಂದೆ ಹೇಳಾಕೋಬೇಡ್ರಿ ಯಾರ ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ನಮ್ ಚಾನಲ್ ನೋಡುತ್ತಿದ್ರೆ ಅಂದ್ರೆ ದಯವಿಟ್ಟು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿ